நாம் திருப்பரங்குன்றம்னா நாமள புரிஞ்சு வச்சுக்கணும். நான் உங்களுக்கு உபதேச பொருளாக தனியாக சொல்லி வச்சுக்கிறது தான் திருப்பரம் குன்றும். குன்றுதோறும் குடியிருக்கும் குமரன், குமரனுக்கு வேண்டப்பட்டது மயிலும் வேலும் விளக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லி வச்சுக்கிறேன். என்கிட்ட உபதேசம் வாங்கணும். உங்களுக்கு வாங்காதவங்க நேராக வந்து அப்படின்னா அப்படி விளக்குறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னான்ட்டு திருப்பரங்குன்றம்னா என்ன, வேலும் மயிலும் ஏன் வச்சுக்கிறாங்க, முருகர்னா அழகுன்ற, அழகுன்னா வட்டன்ற, ஏன் அதை அப்படி சொல்கிற, எனக்கும் புரியுது, முருகன்னா வட்டன்றதுனால தான் முறுக்குன்றாங்களோ அப்படின்னா கூட வந்துரு முறுக்கின்னு. இல்லையானா ஏதோ மதத்துக்கு கூட போய் முறுக்கின்னா பண்ணிக்க மாட்டிக்க. எந்த மதமும் போதுமானது இல்லை. நீ தான் உனக்கு போதுமானவன், நீயே உனக்கு நிகரானவன். யாருக்கு நிகர்? உனக்கு நிகர் நீ தான். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் மைய புள்ளி நீ தான். இந்த பூமிக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கு மையப்புள்ளி யார் தான்? நீ தான். நீ தோன்றி வாழ்கிறதுக்கு தான் கடவுள் உனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்துக்குது. நீ பார்க்கறதுக்கு தான் இந்த பூமி, நீ கொண்டாடுறதுக்கு தான் இந்த காற்று, நீ குடிக்கிறதுக்கு தான் இந்த தண்ணி, நீ வாழ்கிறது தான் இந்த பூமி. நீ என்னத்துக்கு வந்துக்கிற? வாழ. உணத்தில் கூட போய் சண்டை போடவோ இது சரி அது தப்புன்னு சொல்கிறதுக்கோ இல்லை. ஆனால் இந்த பூமியில் நான் வாழும்போது என்னென்ன வரக்கூடாது பிரச்சனைன்னும் போது நான் என்ன தான் பண்ணுவேன்? முட்டாள்தனத்தை பேச வேண்டியதாக இருக்குது. முட்டாள்தனத்தை பேசும்போது ஏற்றுக்க முடியாத கூட்டம் வரும்போது என்ன பண்ண முடியாது நம்மளால்? இந்த பகிரங்கமாக நீ முட்டாள்னு என்னால் ஈஸியாக சொல்லி புரிய வைக்க முடியும். பப்ளிக்கில் பேசாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னான்ட்டு முட்டாள்தனமாக இருந்தாலும் பப்ளிக்கில் பேசாத, அந்த மத உணர்வுகளை புண்படுது அப்படின்னாங்க. எல்லா மதத்தையும் தான் பேசினேன், ஒருத்தனுக்கு தான் புண்பட்டுக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இவங்களும் என்ன சொல்லி புரிய வைக்கல. யோ எல்லாம் தான் ஏன் பேசியிருந்தான் இருந்தாலுன்னு இவங்களாம் சொல்லவே இல்லை. யூடியூப் ஒரு விஷயமே இல்லை, அதில் பேசுறது ஒரு விஷயமா கிணு என்னை பிடிச்சி போடுறதெல்லாம் எந்த விதத்தையும் நியாயமும் இல்லவே இல்லை. என்னை நேரம் சந்திச்சு என்ன பண்ணலாம்? ஒருத்தரை புரிஞ்சிக்க பார்க்கலாம். எனக்கு மதம் தேவையில்லை, என்னை சார்ந்தவங்களுக்கும் அதுதான். நான் எல்லாருக்குமே சொல்லி தரது என்னன்னா, மதம் இல்லாத மனிதர்கள் தான் கூட்டமாக சந்தோஷமாக இருக்க முடியும். மதம் தான் என்ன தான் இருக்காது, கூட்டமாக இருக்காது. மதம் மதத்துக்காலமாக ஜாதி, ஜாதிகாலமாக உணவு ஒழுக்கம். ஆன்மீகத்துக்கும் உணவுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. சாப்பிட்டு தேவையானது உடம்புக்கு ஏற்றுன்னு மீதி என்ன ஆகிடும், வெளியே போயிடும். That's all. பிடிக்கிறத சாப்பிடு, பிடிக்கலன்னா சாப்பிடாத.